முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிப்பாக வெளியிடுவதையும் மானிய கோரிக்கையில் அறிவிப்பாக வெளியிடுவதும் கேள்வி நேரத்தின் போது உறுதிமொழியாக தருவதும் ஜீரோ அவர்ஸ் மற்றும் கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு விதி நூத்தி பத்தின் கீழ் அறிவிப்புகள் என்று அத்தனையும் உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளப்பட்டு மக்களுக்கு அந்த திட்டங்கள் சென்றடை இருக்கிறதா மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்களா என்பதை தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழு ஆய்வு செய்வது இதனுடைய பணி அந்த அடிப்படையில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய காலத்தில் எங்கள் தமிழக சட்டப்பேரவை செயலகத்தின் சார்பாக இங்கு நிலுவையில் இருக்கிற எண்ணூற்றி பதினாறு உறுதிமொழிகளை குறித்து ஆய்வு செய்வதற்கான கூட்டத்தை இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார் மிக நேர்த்தியாக மிக அழகாக அனைத்து அதிகாரிகளையும் வரவைத்து துறையினுடைய செயலாளர்கள் துறையினுடைய தலைவர்கள் மண்டல அளவிலான அதிகாரிகள் என்று அனைவருக்கும் முறையாக அழைப்பு அனுப்பப்பட்டு அனைத்து அலுவலக பெருமக்களும் கலந்து கொண்டு இந்த ஆய்வை நாங்கள் மேற்கொண்டோம் இன்றைய தினம் அறுபது ஆய்வுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது அதில் முப்பது உறுதிமொழிகள் முற்று நிறைவேற்றப்பட்டு அந்த அரசு உறுதிமொழி குழு என்கிற அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற அந்த உரிமொழிகள் நிறைவேற்றப்பட்ட அந்த முப்பது சதவீதம் என்பதை தற்போது ஐம்பது சதவீதமாக இன்றைக்கு ஆய்விலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதற்காக மாவட்ட ஆட்சித் தலைவர் அவருக்கும் அவருடைய குழு இங்கே கலந்து கொண்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை உரிமொழி குழுவின் சார்பாக எங்கள் பாராட்டுக்களையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கூட்டத்தில் இத்தனை அலுவல் பெருமக்கள் வருகை தந்து குழு குழு உறுப்பினர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்து மக்களுக்கான திட்டங்கள் உடனடியாக மக்களை சென்றடைவதற்கான முயற்சி என்கிற அடிப்படையில் தான் இந்த ஆய்வு நடைபெறுகிறது அந்த வகையில் சென்னை இருபது ஆண்டுகள் கழித்து இந்த கூட்டம் நடத்துகிறோம் உரிமைகள் நிறைவேற்றப்பட்டிருக்குமா அந்த ஃபைலெல்லாம் இவர்களுக்கு ஆவணங்கள் எல்லாம் இருக்குமா இது முறையாக நடந்தேறிமா என்கிற ஒரு ஐயத்தோடு தான் நான் வந்தேன் ஆனால் நம்முடைய மாவட்ட தலைவர் இந்த கூட்டத்திற்காக மூன்று முறை இந்த அதிகாரிகளை அழைத்து முறையாக ஆய்வு செய்து மு முறையான ஒரு வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் அதாவது பிரின்ஸிபல் செக்ரட்டரி அளவில் இருந்த நம்முடைய மாநகரத்தினுடைய ஆணையர் மேயர் துணை மேயர் மாதிரி செய்தித்துறை இயக்குனர் சட்டத்துறை செயலாளர் பல்வேறு துறையினுடைய உயரதிகாரிகளும் கலந்து கொண்டு குழு கேட்ட கேள்விக்கு பதிலளித்து ஒரு மனநிறைவோடு இந்த கூட்டத்தை நான் நிறைவு செய்திருக்கிறேன் அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சென்னையில் நடைபெறுகின்ற இருபது ஆண்டுகள் கழித்து நடைபெறுகின்ற கூட்டம் இந்த உறுதிமொழி கூட்டம் எல்லா அதிகாரிகளும் சரியா வேலை செய்யல என்ற புகார் இல்லை ஒரு சில அதிகாரிகள் இருக்கு அப்படிப்பட்டவர்கள் நீங்க மக்களுக்கு தான் பணி செய்ய மக்களுடைய வரிப்பணத்தை தான் சம்பளம் வாங்குறீங்க மக்களை கடிந்து கொள்ளாமல் மக்களிடத்தில் முகம் காட்டாமல் நீங்கள் அந்த பணியை செய்து தாருங்கள் என்று குழுவின் சார்பாக அறிவுரைகளுடன் கூடிய பரிந்துரைகளை செய்திருக்கிறேன் இல்லை அடுத்த மாவட்ட இல்லை அதெல்லாம் அதை அந்த காலவரையான துறை அதிகாரிகளை கொஞ்சம் நாங்கள் கொண்டிருக்கிறோம் விரைவாக அந்த பணியை முடித்து அறிக்கை அனுப்புங்கள் என்று குழு உத்தரவிட்டு நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் அடுத்த சில மாதங்களில் இந்த உறுதிமுறையில் நிலுவில் வைக்க நேரத்தின் அருமை கருதி பல்வேறு பணிகளுக்கு அரசு அலுவல் பெறும் மக்களும் சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு பல துறை தலைவர்கள் செல்லணும் அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்தார்கள் குழு உறுப்பினர்களுக்கு பல்வேறு வேலைகள் இருந்த காரணத்தினால் ஒரு கூட்டத்தில் ஒரு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து அதை நடத்துவதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிற காரணத்தினால் பேரவை கூட்டம் நடைபெறுகிறது பேரவை செயலாளர் அதுக்கான அஜந்தாவை சயாரிப்பேனும் ஒட்டுமொத்த அசம்பிளினுடைய ரிப்போர்ட்டர்ஸும் அந்த குழு இங்கே தான் இருக்கிறாங்க அதனால் நாளை பேரவை நடைபெறுகின்ற காரணத்தினாலே நாங்கள் இப்போது இந்த ஒரு நூறு சதவீதம் எடுத்தோம் என்று சொன்னால் அதில் ஐம்பது சதவீத உரிமைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அந்த வகையில் காலதாமதமாக எடுத்துக்கொண்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுகளை வழங்கி அதை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குழு உரிய பரிந்துரைகளை செய்திருக்கிறது மிக்க மகிழ்ச்சி நன்றி